லேவியர் புத்தகம் அதிகாரம் பதினைந்து.
லேவியர் புத்தகம் அதிகாரம் பதினைந்து.
உடலில் ஏற்படும் தூய்மையற்ற ஒழுக்கு.
உடலில் ஏற்படும் தூய்மையற்ற ஒழுக்கு.
ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கூறியது: இஸ்ரவேல் மக்களுக்கு நீங்கள் கூற வேண்டியது, ஒருவனுக்கு விந்து ஒழுக்கு இருப்பின் உடலிலிருந்து அது வெளிப்பட்டாலும் உடலுள் அடக்கி வைக்கப்பட்டாலும் அது அவனுக்கு தீட்டு.
ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கூறியது, இஸ்ரவேல் மக்களுக்கு நீங்கள் கூற வேண்டியது, ஒருவனுக்கு விந்து ஒழுக்கு இருப்பின் உடலிலிருந்து அது வெளிப்பட்ட உடலுள் அடக்கி வைக்கப்பட்டாலும் அது அவனுக்கு தீட்டு.
விந்து ஒழுக்கு உடையவன் படுக்கும் படுக்கை அனைத்தும் தீட்டு.
விந்து ஒழுக்கு உடையவன் படுக்கும் படுக்கை அனைத்தும் தீட்டு.
அவன் அமரும் இருக்கை அனைத்தும் தீட்டே.
அமரும் இருக்கை அனைத்தும் தீட்டே.
அவன் படுக்கையை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
அவன் படுக்கையை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடை.
விந்து ஒழுக்கு உடையவன் அமர்ந்தவற்றின் மீது அமர்பவனும் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
ஒழுக்கு உடையவன் அமர்ந்தவற்றின் மீது அமர்பவனும் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
அவன் உடலை தொடுபவனும் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
அவன் உடலை தொடுபவனும் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
அவன் தீட்டற்ற ஒருவன் மீது உமிழ்ந்தால் இவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
அவன் தீட்டற்ற ஒருவன் மீது உமிழ்ந்தால் இவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
அவன் ஏறி பயணம் செய்பவை அனைத்தும் தீட்டு.
அவன் ஏறி பயணம் செய்பவை அனைத்தும் தீட்டு.
அவன் அடியிலிருக்கும் எதையும் தொடுபவன் ஒவ்வொருவனும் மாலை மட்டும் தீட்டுடையவன்.
அவன் அடியிலிருக்கும் எதையும் தொடுபவன் ஒவ்வொருவனும் மாலை மட்டும் தீட்டுடையவன்.
அதை சுமப்பவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
அதை சுமப்பவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
அவன் தன்னை தண்ணீரில் கழுவாதிருக்கையில் தன் கையால் எவனை தொட்டாலும் அவனும் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
அவன் தன்னை தண்ணீரில் கழுவாதிருக்கையில் தன் கையால் எவனை தொட்டாலும் அவனும் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
அவன் தொடும் மண்பாண்டம் உடைக்கப்பட வேண்டும்.
அவன் தொடும் மண்பாண்டம் உடைக்கப்பட வேண்டும்.
மரக்கலம் தண்ணீரில் அலசப்பட வேண்டும்.
மரக்கலம் தண்ணீரில் அலசப்பட வேண்டும்.
அவனது ஒழுக்கு நின்று தீட்டு அகன்றால் அவன் தன்னை தீட்டகற்ற ஏழு நாள் காத்திருக்க வேண்டும்.
அவனது ஒழுக்கு நின்று தீட்டு அகன்றால் அவன் தன்னை தீட்டகற்ற ஏழு நாள் காத்திருக்க வேண்டும்.
பின்பு அவன் தன் உடைகளை துவைத்து தன் உடலை ஊற்று நீரில் கழுவியதும் அவனது தீட்டு அகலும்.
பின்பு அவன் தன் உடைகளை தன் உடலை ஊற்று நீரில் கழுவியதும் அவனது தீட்டு அகலும்.
எட்டாம் நாள் இரு காட்டுப்புறாக்களை அல்லது புறா குஞ்சுகளை சந்திப்பு கூடார வாயிலில் ஆண்டவர் திருமுன் குருவிடம் கொண்டு வர வேண்டும்.
எட்டாம் நாள் இரு காட்டு புறாக்களை அல்லது புறா குஞ்சுகளை கூடார வாயிலில் ஆண்டவர் திருமுன் குருவிடம் கொண்டு வர வேண்டும்.
குரு அவற்றில் ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றதை எரி பலியாகவும் செலுத்தி அவனுக்காக ஆண்டவர் திருமுன் பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார்.
குரு அவற்றில் ஒன்றை பாவம் பலியாகவும் மற்றதை எரி பலியாகவும் செலுத்தி அவனுக்காக ஆண்டவர் திருமுன் பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார்.
விந்து கழிந்தவனும் தன் உடலை கழுவுவான்.
கழிந்தவனும் உடலை கழுவுவான்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன்.
விந்து பட்ட தோலும் உடையும் நீரால் கழுவப்பட வேண்டும்.
விந்து பட்ட தோலும் உடையும்
மாலை மட்டும் அவை தீட்டாயிருக்கும்.
மாலை மட்டும் அவள் தீட்டாயிருக்கும்.
அவனுடன் அவன் மனைவி படுத்திருந்தால் இருவரும் தண்ணீரில் முழுக வேண்டும்.
அவனுடன் அவன் மனைவி படுத்திருந்தால் இருவரும் தண்ணீரில் முழுக வேண்டும்.
மாலை மட்டும் அவர்கள் தீட்டாயிருப்பர்.
மாலை மட்டும் அவர்கள் தீட்டாயிருப்பர்.
மாத விளக்கில் இரத்த பெருக்குடைய பெண் ஏழு நாள் விலக்காய் இருப்பாள்.
மாத விளக்கில் இரத்த பெருக்குடைய ஏழு நாள் விளக்காய்
அவளை தொடுபவர் மாலை மட்டும் தீட்டாயிருப்பர்.
அவளை தொடுபவர் மாலை மட்டும் தீட்டாயிருப்பர்.
மாத விளக்கின் போது எதன் மீது படுக்கிறாளோ, எவற்றின் மீது அமர்கிறாளோ அவை அனைத்தும் தீட்டே.
மாத விளக்கின் போது எதன் மீது படுக்கிறாரோ எவற்றின் மீது அவை அனைத்தும் தீட்டே.
அவள் படுக்கையை தொடுபவர் அனைவரும் தம் உடைகளை துவைத்து நீரில் முழுக வேண்டும்.
அவள் படுக்கையை தொடுபவர் அனைவரும் தம் உடைகளை துவைத்து முழுக வேண்டும்.
மாலை மட்டும் அவர்கள் தீட்டாய் இருப்பர்.
மாலை மட்டும் அவர்கள் தீட்டாய் இருப்பர்.
அவள் அமரும் மணையை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும்.
அவள் அமரும் மனையை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில்
மாலை மட்டும் அவன் தீட்டாயிருப்பான்.
மாலை மட்டும் அவன் தீட்டாயிருப்பான்.
அவள் படுக்கையின் மீது அவள் அமர்ந்த மணையின் மீதும் இருந்த எதையாகிலும் தொட்டவனும் மாலை மட்டும் தீட்டாயிருப்பான்.
அவள் படுக்கையின் மீது அவள் அமர்ந்த மனையின் மீதும் இருந்த எதையாகிலும் தொட்டவன் மாலை மட்டும் தீட்டாயிருப்பான்.
ஒருவன் அவளுடன் படுக்கையில் படுத்துக்கொண்டு அவள் தீட்டு அவன் மீது பட்டது என்றால் அவன் ஏழு நாள் தீட்டுடையவன்.
ஒருவன் அவளுடன் படுக்கையில் அவள் தீட்டு அவன் மீது பட்டது என்றால் அவன் ஏழு நாள் தீட்டுடையவன்.
அவன் படுக்கும் படுக்கை அனைத்தும் தீட்டே.
அவன் படுக்கும் படுக்கை அனைத்தும் தீட்டே.
பெண் ஒருத்திக்கு உரிய மாதவிலக்கு நாள்கள் கடந்தும் உதிரப்பெருக்கு நீடித்தால் அந்த நாள்கள் எல்லாம் விலக்கு நாள்களைப் போல் தீட்டானவையே.
பெண் ஒருத்திக்கு உரிய மாதவிலக்கு நாள்கள் கடந்தும் உதிரப்பெருக்கு நீடித்தால் அந்த நாள்கள் எல்லாம் விளக்கு நாள்களைப் போல் தீட்டானவையே.
அந்த நாள்கள் எல்லாம் அவள் படுக்கும் படுக்கை அனைத்தும் விலக்கு காலப்படுக்கைக்கு ஒத்ததே.
அந்த நாள்கள் எல்லாம் அவள் படுக்கும் படுக்கை அனைத்தும் விளக்கு காலப்படுக்கைக்கு ஒத்ததே.
அவள் அமரும் அனைத்தும் தீட்டு காலத்தை போன்றே விலக்காயிருக்கும்.
அவள் அமரும் அனைத்தும் தீட்டு காலத்தை போன்றே விலக்காயிருக்கும்.
அவற்றை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து நீரில் மூழ்க வேண்டும்.
அவற்றை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து நீரில் மூழ்க வேண்டும்.
மாலை மட்டும் அவன் தீட்டாய் இருப்பான்.
மாலை மட்டும் அவன் தீட்டாய் இருப்பான்.
அவள் தன் இரத்தப்பெருக்கு நின்ற பின் ஏழு நாள் கழித்த பின் தீட்டற்றவள் ஆவாள்.
அவள் நின்ற பின் ஏழு நாள் கழித்த பின் தீட்டற்றவள் ஆவாள்.
எட்டாம் நாள் இரு காட்டு புறாக்களையோ புறா குஞ்சுகளையோ சந்திப்பு கூடார வாயிலில் குருவிடம் கொண்டு வருவாள்.
எட்டாம் நாள் இரு காட்டு புறாக்களையோ புறா குஞ்சுகளையோ சந்திப்பு கூடார வாயிலில்
குரு அவற்றில் ஒன்றை பாவம் போக்கும் பலியும் மற்றதை எரிபலியுமாக்கி அவளுக்காக ஆண்டவர் திருமுன் பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார்.
குரு அவற்றில் ஒன்றை பாவம் போக்கும் பலியும் மற்றதை எரிபலியுமாக்கி அவளுக்காக ஆண்டவர் திருமுன் பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார்.
இஸ்ரயேல் மக்கள் தங்கள் நடுவே இருக்கும் எனது தங்குமிடத்தை தீட்டாக்கி சாகாதபடிக்கு நீங்கள் அவர்கள் தீட்டுக்களிலிருந்து அவர்களை விலக்கி வைக்க வேண்டும்.
இஸ்ரயேல் மக்கள் தங்கள் நடுவே இருக்கும் எனது தங்குமிடத்தை தீட்டாக்கி சாகாதபடிக்கு நீங்கள் அவர்கள் தீட்டுக்களிலிருந்து அவர்களை விலக்கி வை.
விந்து ஒழுகினாலும் விந்து அழுவினாலும் தீட்டானவனுக்கும் தன் விலக்கினால் நோயுற்றவளுக்கும் உடல் தூய்மையற்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும் தீட்டாயிருப்பவளோடு படுத்தவனுக்கும் உரிய சட்டம் இதுவே.
ஒழுகினாலும் அழுவினாலும் தீட்டானவனுக்கும் தன் விலக்கினால் நோயுற்றவளுக்கும் உடல் தூய்மையற்ற ஆணுக்கும் இருப்பவளோடு படுத்தவனுக்கும் உரிய சட்டம் இதுவே.